இந்த பொருள் உங்கள் வீட்டில் இருந்தால் வீட்டில் தெய்வ நடமாட்டம் என்பது அறவே இருக்காது. ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் தெய்வ சக்தி இல்லையே என்று புலம்புவதை விடுத்து வீட்டில் தெய்வ சக்தி நிரந்தரமாக இருக்க நம் வீட்டின் சூழ்நிலை அதற்கு ஏற்றவாறு இருக்கிறதா என்பதனை அறிந்து கொள்ள வேண்டும். சமயங்களில் வீடுகளில் நாம் வைத்திருக்கும் ஒரு சில பொருட்களால் கூட நம் வீட்டில் தெய்வ சக்தி மற்றும் lakshmi கடாட்சம் இல்லாமல் போய்விடக்கூடும். நாம் வாழும் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க நம் வீட்டில் சில பொருட்கள் இல்லாமல் இருந்தாலே நல்லது. அதில் முதலாவதாக வீடுகளில் கள்ளி செடிகள் மற்றும் முட்கள் நிறைந்த செடிகளை வளர்ப்பதை தவிர்த்து விடுவது நல்லது. ஆயினும் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த நவீன உலகில் முட்கள் நிறைந்த செடிகளை பலரும் அழகுக்காக வீடுகளில் வளர்த்து வருகின்றனர். அழகு இருக்கும் இடத்தில் ஆபத்தும் நிறைந்திருக்கும். ஆக இந்த விஷயத்தில் அனைவருமே சற்று கவனமாகவே இருந்திடுங்கள். மேலும் இது போன்ற முட்கள் நிறைந்த செடிகளை வீட்டில் வளர்த்து வந்தோம் என்றால் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்கும். ஆயினும் ரோஜா செடிகளுக்கு இது பொருந்தாது. கவனத்தில் கொள்ளுங்கள். இறை வழிபாட்டின் பொழுது சுவாமிக்கு பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட பூக்களை மறந்தும் கூட பயன்படுத்தி விடாதீர்கள். இது நாள் வரை உங்களையும் அறியாமல் இது போன்ற தவறுகளை நீங்கள் செய்து வந்தீர்கள் என்றால் அதனை உடனடியாக மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக வீடுகளில் உடைந்த மர சாமான்கள் அல்லது மேசை நாற்காலிகள் மற்றும் உடைந்த கண்ணாடிகள் வீட்டில் இருக்குமாயின் உடனே அதனை அப்புறப்படுத்தி விடுங்கள். இவ்வாறு உடைந்த பொருட்களை நாம் வீட்டில் வைத்து பயன்படுத்தி வந்தோம் என்றால் அது நமது குடும்பத்தில் இருக்கும் நிம்மதியை குலைத்துவிடும். நாகரீகத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் வீடுகளில் செருப்பு போட்டு நடப்பது, மேலும் பயன்படுத்தாத காலணிகளை கட்டிலுக்கு அடியில் வைப்பதையும் வழக்கமாக வைத்திருப்பர். இதன் மூலமாக கிருமி தொற்று வருகிறதோ இல்லையோ, ஆனால் மன நிம்மதி என்பது அறவே இல்லாமல் போய்விடும். அடுத்ததாக வீடுகளில் நாம் ஓவியம் அல்லது புகைப்படங்களை மாட்டி வைக்கிறோம் என்றால் இந்த விஷயத்திலும் நாம் சற்று கவனமாகவே இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய படங்களான பாம்பு, கழுகு, வௌவால் போன்றவைகளை அறவே தவிர்த்துவிட வேண்டும். மீறி வைத்தோம் என்றால் குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை நாம் சந்திக்க நேரிடும்.
அடுத்ததாக உடைந்த சிலைகள் என்று சொல்லும் பொழுது அது அழகுக்காக வைக்கப்பட்டிருக்கும் சிலைகளாகட்டும் அல்லது சுவாமி சிலைகளாகட்டும் அவைகளை உடனே அப்புறப்படுத்தி விடுங்கள். இது போன்ற உடைந்த சிலைகளை பார்க்கும் பொழுது நம் மனதில் எதிர்மறை எண்ணங்களை அது உருவாக்குவதோடு ஒருவித பயத்தையும் அது கொண்டு வரும். அதேபோல் மிருகங்கள் ஒன்றை ஒன்று வேட்டையாடுவது, மேலும் சிங்கம், புலி, ஓநாய் போன்ற படங்களை வைக்காமல் இருந்தாலே நல்லது. இன்றைய பதிவில் நாங்கள் குறிப்பிட்ட இந்த விஷயங்களை நீங்கள் முறையை பின்பற்றி வந்தாலே கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் என்பது எப்பொழுதுமே இருக்கும். பயனான இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.